மூன்றாவது கூட்டம் தான் சகோதரர்களே உறுதியான மூமின்களுடைய கூட்டம். உண்மையான ஹஜ்ஜாஜிகள் அவங்க தான். அல்லாஹ் எதிர்பார்க்கிற அவங்கள தான். மூணாவது கூட்டம் யார்? இன்னல்லாஹ யுத்கிலுல்லதீன ஆமனூ வஅமிலுஸ் ஸாலிஹாத். ஈமான் சாலிஹான அமல் செய்றவங்க, அவங்களோட ஈமான் உறுதியா இருக்கு, நல்ல அமல் செய்வாங்க அவங்க, ஈமான் சாலிஹான அமல். இவங்களை அசைக்கல. ஹஜ்ஜி போயிருக்கிறாங்களே, ஹஜ்ஜிக்கு இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாம் நீயத்து வைப்போம். எப்ப ஈமான் இருந்தா தான். சூரத்துல் ஹஜ்ஜில அல்லாஹ் சொல்றா மூணு கூட்டத்தை. எங்கட ஈமான் உறுதியாக இருந்தா நாங்க எதுக்காகவும் யாருக்காகவும் உலகத்துல வாழ மாட்டோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜாஜிகளை பத்தி சொன்னாங்க என்ன? அல் ஹுஜ்ஜாஜ் வல் உம்மார் வஃப்துல்லாஹ். ஹஜ்ஜாஜிகள் உம்ராக்கு போறவங்க அல்லாஹ்வோட தூதுக்குழு. எவ்வளவு ஈமானோட ஹஜ்ஜிக்கு போகணும். ஹஜ்ஜில ஆக சிறந்த ஹஜ் எதுன்னு கேட்கப்பட்டது. சிறந்த ஹஜ் எது? அல் ஹஜ்ஜு வஸ்ஸஜ் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ஜுன்னா என்ன தெரியுமா? சத்தமிட்டு தல்பியா ஓதும். அப்ப என்னத்துக்கு சத்தமிட்டு தல்பியா ஓதுற? இப்பதானே தொண்டே இல்ல, சத்தமிட்டு ஓதும். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். சத்தமிட்டு ஓதும். அல் ஹஜ் என்றால் அதுதான். இஹ்ராம் கட்டியதிலிருந்து இஹ்ராம் கலத்தும் வரைக்கும் உம்ராக்கு போன ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, தல்பியா சத்தமிட்டு ஓத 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 கருத்து விளங்கி ஓதும். நீங்க 100 150 தல்பியா போகும் பொழுதே கண்ணால கண்ணீர் வந்துடும் உங்களுக்கு. என்ன அது உணர்வோட தல்பியா தானே சொல்றது, சும்மா தல்பியா சொல்றது இல்லையே. இது புள்ள கிளிப்புள்ள பாடம் இல்லையே தல்பியா. அல்லாஹ் உனக்கிட்ட வந்துட்டேன், லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், அல்லாஹ் உனக்கு நான் வந்துட்டேன், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், அல்லாஹ் உனக்கு எந்த கூட்டும் இல்லை, நீ தனித்தவன் நீ. இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க், யா அல்லாஹ் புகழ் ஆட்சி எல்லாம் உனக்கு தான் சொந்தம். லா ஷரீக லக். ஹஜ்ஜுடைய 6 நாள், அதுல 3 நாள் தல்பியா. ஒரு நாளைக்கு 2000 தல்பியாண்டாலும் 6000 தல்பியா. புற 8 அண்டைக்கு எல்லாம் மினாக்கு போயிடுவாங்க இன்ஷா அல்லாஹ். மினாவுல 2000 தல்பியா வச்சுக்கொள்ளுங்க உதாரணமா. புற 9 அண்டைக்கு அரஃபாவுல 2000 தல்பியா, 4000 தல்பியா. இரவு முஸ்தலிஃபாவுல 1000 தல்பியா, 5000 தல்பியா. முஸ்தலிஃபாவிலிருந்து பெருநாள் காலையில கல்லடிக்க போவாங்க, 6-7 கிலோமீட்டர் நடக்கும் தல்பியா ஓதி ஓதி. அதுதான் ஈமான் எனர்ஜியை கூட்டுறான் தல்பியா தான். ஏன் தல்பியா வச்சிருக்கு? இப்ப எங்களுக்கு தெரியும், ஃபுட்பால் மேட்ச்ல கத்துவாங்க, கிரிக்கெட்ல வேற வேற சத்தம் போடுவாங்க. இடத்துக்கு சத்தம் போடுறது அந்த உணர்வை கூட்டுறதுக்கா இல்லையா? அந்த உணர்வை கூட்டுறதுக்கு தான். இஹ்ராத்தை கட்டினா வாயில வார வார்த்தை என்ன? தல்பியா. தல்பியா ஓத ஓத ஈமான் கூடும்.
தல்பியாவை ஈமான் கூடும். துல் ஹஜ் முதலன்று மக்காவில் ஹுத்பா நடந்துச்சு, பயான் நடந்துச்சு. அப்துல் ரஹ்மான் சுதேசுடைய மிக முக்கியமா சொன்ன விடயம் என்ன தெரியுமா? ஹஜ்ஜாஜிகளுக்கு கொஞ்சம் போனுகளை ஆஃப் பண்ணு, உங்களோட செல்ஃபிகளை நித்தாட்டு. இந்த போனால உங்களுக்கு ஹஜ் பழுதாயிரும் சில நேரம். நீங்க வந்திருக்கீங்க 25 லட்சம், ஸ்ரீலங்கால 24 லட்சம் செலவழிச்சு, கோடிக்கணக்கு செலவழிச்சு, அந்த போனை கொஞ்சம் வைங்க, வச்சுட்டு உணர்வோட ஷார். பெருநாள் காலையில் என்ன செய்வாங்க தெரியுமா? தல்பியா தக்பீராக மாறும். பெருநாள் காலையில ஷைத்தானுக்கு கல் அடிச்சுட்டு தல்பியா ஓதிட்டு போனோம். 6000 கிட்டத்தட்ட நினைக்கிறேன், 6000 தல்பியா. திரும்ப தக்பீர். எத்தனை நாள் தக்பீர்? 3 நாள் தக்பீர். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். கல் அடிச்சிட்டு மினா டென்ட்டுக்கு வரக்குள்ள தக்பீர். பெருநாள் அன்றைக்கு அடுத்த நாள் யௌமுன் நஹர் தக்பீர், யௌமுல் கர் பிறை 11 தக்பீர், பிறை 12 யௌமுன் நஃப்ரில் அவ்வல் தக்பீர், பிறை 13 யௌமுன் நஃப்ரு சானி தக்பீர். என்ன நன்மை நினைக்கிறீங்க? ஒவ்வொரு தடவை தக்பீர், ஒவ்வொரு தடவை தஹ்லீல் ஓதும் பொழுது அல்லாஹ் சொல்றான் சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம். இல்லா புஷ்ஷிர் மா அஹல்ல முஹில்லுன் வலா கப்பர முகப்பிர். தக்பீர் சொல்ல சொல்ல, தல்பியா ஓத ஓத, கலிமா சொல்ல சொல்ல அல்லாஹ் சொல்றான் சொர்க்கம் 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 சொர்க்கம். எவ்வளவு பெரிய பாக்கியம் சகோதரர்களே. அதனால ஈமானோட தான் இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு ஹஜ்ஜி போற சந்தர்ப்பம் கிடைக்க இல்லை, துவா கேளு, கவலைப்படு. கவலை துவா இருந்தா தானே அல்லாஹ் நசீபாக்குவார். என் பிள்ளை எதிர்காலத்தை ஒரு ஃபுட்பால் பிளேயரா மாத்தணும்டா நீங்க 6 வயசுல இருந்து கஷ்டப்படுறீங்களா இல்லையா? ஒருத்தர் சொன்னார், கனடாக்கு வந்ததே என் மகனை சொக்கர் பிளேயர் ஆக்குறது. அது நல்ல விஷயம், ஆபீஸாவும் ஆக்குங்க, சொர்க்கம் போகணுமே. ஃபுட்பால் மட்டும் விளையாடி என்ன செய்ய? எவ்வளவு பேர் போல் பட்டு மௌத்தானவனும் இருக்கார். அது விளையாடத்தான் போகணும், கட்டாயம் சொக்கர் விளையாடத்தான் போகணும், சாப்பிடத்தான் போகணும், பிள்ளைகள் விளையாடணும், நாங்க விளையாடணும். யாரும் தேவையில்லைன்னு சொல்ல இல்லை. நோக்கம் அது இல்லை. எங்களோட நோக்கம் அது இல்லை. எங்களோட நோக்கம் சொர்க்கம் சகோதரர்களே. பிள்ளைகளை பழக்கிறமா அதே போல துவாக்கள், அல்லாஹ் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை தான், நான் போய் தல்பியாவோ, நான் போய் தக்பீர் சொல்லணும் உனக்கு. இது ஈமானால தான் நடக்கும் சகோதரர்களே. அல்லாஹ் மூணாவது கூட்டத்தை சொல்றான் என்ன? இன்னல்லாஹ யுத்ஹிலுல்லதீன ஆமனு வ அமிலுஸ் ஸாலிஹாத். எங்க நுழைவிப்பான் தெரியுமா? ஜன்னாத்தில் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார். கீழால ஆறுகள் ஒரு சொர்க்கம் இருக்குது, இதே நுழைவிப்பான் இன்ஷா அல்லாஹ். சொர்க்கம் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். நபி அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் சொல்றான், அஅதத்து லிஇபாதிய ஸாலிஹீன், என் சாலிஹான அடியார்களுக்கு நான் தயாரித்து வைத்திருக்கிறேன். எதை? இப்ப நாங்க ஜும்மா தொழுகிறோம், இபாதத் செய்கிறோம், சுபஹ் தொழுகிறோம், ஹஜ் செய்கிறோம், என்ன கிடைக்கும்? சொர்க்கம் இன்ஷா அல்லாஹ். சொர்க்கம்ங்கிறது என்ன? லேசி இல்லை. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், 2 ஆண்டுகளுக்கு முன்னால் அலிஃப் கனடாவில் நாங்க இஃப்தார் செஞ்சோம். ஒரு மாத காலம் இஃப்தார்ல 30 நாள் சொர்க்கத்தை பத்தி விளங்கப்படுத்தினோம் உங்களுக்கு. ஒரு நாள்ல ஒரு நிமிடத்துல பேசி முடிக்கல. நீங்க அந்த இஃப்தார் ப்ரோக்ராம் எடுத்து பாரு, தனி புத்தகமே எழுதிட்டேன் அதை நான் புத்தகமா வெளி வந்துட்டு. என்னடா சொர்க்கம் என்கிறது ஒரு நாள்ல படிக்கிறது இல்லை. அது எங்கட உலகத்துல ஊடு, வாகனம், மனைவி, பிள்ளைகள், சாப்பாடு, பழங்கள், இறைச்சி வகைகள் என்று இருக்குதா இல்லையா? எங்கட உடுப்புகள், எங்கட நகைகள், எங்கட தங்கங்கள், நாங்க பூசுற பெர்ஃபியூம், அத்தர்கள், இதே போல சொர்க்கத்துல ஒன்றும் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு நாள் ஒன்று விளங்கப்படுத்த அவ்வளவும் இருக்குது. அல்லாஹ் உலகத்துல நாங்க எவ்வளவு அணியலாம்? தங்க மோதிரம் போட இயலுமா எங்களுக்கு? ஹராம். ஆனா வெள்ளி மோதிரம் ஒன்று போடலாம். என்ன போடலாம்? வெள்ளி மோதிரம் ஒன்று போடலாம். அதை தவிர வேற ஒன்றும் போட இயலாது, ஹராம். சொர்க்கத்துல போட இயலாம். போயிட்டு வெள்ளி மாலை போட இயலுமா எங்களுக்கு? ஹதீஸ்ல வந்திருக்குது, யார் தங்கம் வெள்ளி மாலைகள் அணிந்திருப்பார்களோ அவங்களோட வயிற்றுக்குள்ள நரக நெருப்பு இருக்கு. அல்லாஹ் பாதுகாக்கும். மற்றவனுக்கு கொஞ்சம் நான் வெள்ளி மாலை போட சண்டியா, கொழும்புல அப்படி தானே, சனி ஞாயிற்றுக்கிழமை மாலை வந்துடும், எங்க இருந்தாலும் வந்துடும். இப்போ நாங்கள் கொழும்புல பயானுக்கு போனா சனிக்கிழமை பார்த்தா வெள்ளிக்கிழமை நல்லா இருந்த முஸ்லீம் சனிக்கிழமை என்ன நடந்துரும்? கழுத்துல மாலை வந்துடும். எத்தனை மாலையை வாங்கி வச்சிருக்கிறோம் தெரியுமா? சொன்னோன்னே கேட்டுருவாங்க கொழும்புல. ஏன்னா அந்த ஹதீஸ் தெரியாது அவங்களுக்கு, அவ்வளவுதான். அவங்களுக்கு ஹதீஸ் தெரியாது. கழுத்துல இன்னொரு தொங்கு, கையில தொங்கு கொண்டு வெள்ளி. கொஞ்சம் தியாகம் பண்ணுவோம், சொர்க்கத்தை அணியலாம் இன்ஷா அல்லாஹ். தங்க காப்பு, வெள்ளி காப்பு உலகத்துல உடுத்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா சொல்லுவோம், நல்லா இருக்குது, அது பிறகு காலத்தை தான் வேணும். கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் சொர்க்கத்துல தங்கம் அணிவிப்பான், பட்டு அணிவிப்பான், எல்லாம் அணிவிப்பான். அல்லாஹ் எங்களை உயர்ந்த இடத்துல வைப்பான் இன்ஷா அல்லாஹ். ஈமானோட வாழ்ந்தா அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ யஃஅலு மா யுரீத், அல்லாஹ் நாடியதை செய்யக்கூடியவன். ஆகவே கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த மூன்று கூட்டம் இருக்குது. ஒரு கூட்டம் யாரு? மறுக்கிறவங்க காஃபிர், அவங்களுக்கு நரகம். ரெண்டாவது கூட்டம் யாரு? முனாஃபிக். இஸ்லாத்துல நலவு நடந்தா இஸ்லாத்துல இருப்போம், ஏதாவது சோதனை வந்தா இஸ்லாத்தை விட்டு போயிடுவோம், இவங்க முனாஃபிக், இவங்க நஷ்டவாளிகள். மூணாவது கூட்டம் யார்? மூமின்கள். எங்களுக்கு என்ன நடந்தாலும் அல்லாஹ் தேவை. எங்களுக்கு நல்லது நடக்கலாம், சோதனைகள் வரலாம், நாங்கள் அல்லாஹோட. இதுதான் உண்மையான ஹாஜிகள். ஹஜ்ஜிக்கு போறது அதுதான் சகோதரர்களே. ஹாஜிகள் நாட்டுக்கு திரும்பும் பொழுது தாயிகளாக வரணும். எப்படி வரணும்? தாயிண்டா என்ன? அல்லாஹும் பக்கம் அழைப்பாளர்கள். அதுதான் உண்மையான ஹஜ். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மூன்றாவது கூட்டத்தில் நம் அனைவர்களையும் சேர்த்தருள்வானாக, உண்மையான ஈமானை நசீபாக்குவானாக. இந்த ஆண்டு ஹஜ் செய்ய